தமிழகத்துல நம்ம எங்க போனாலும் சரி சரவண பவன் அப்படின்ற ஒரு ஹோட்டல் பேரை நம்ம கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல பாத்துருவாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமா புகழ்பெற்ற ஒரு ஹோட்டல் தான் சரவண பவன் என்ற ஒரு ஹோட்டல். இந்த ஹோட்டல் உரிமையாளருக்கு தற்போது உச்ச நீதிமன்றத்தில் ஆயுள் தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்க செய்தி சமூக வலைதளத்தில் மிகவும் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. இது குறித்த விரிவான செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரவண பவன் மேலாளரின் மகள் தான் ஜீவஜோதி என்பவர். அவரது கணவருடைய பெயர் பிரின்ஸ் சாந்தகுமார் தாங்க. சரவண பவன் உரிமையாளர் ஜீவஜோதியை இரண்டாவதாக திருமணம் செய்வதற்கு முயற்சி செஞ்சாரு. அதுக்கு இடையூறாக இருந்த பிரின்ஸ் சாந்தகுமாரை வந்துட்டு அவர் கொலை செய்ததாக இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு இந்த வழக்கு உயர் நீதிமன்றத்திற்கும் வந்திருக்கு. ஜீவஜோதியின் கணவர் பிரின்ஸ் அவர்களின் உடல் கொடைக்கானலில் இறந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுச்சு. இது குறித்து சரவணபவன் உரிமையாளர் மீதும் மேலும் பலர் மீது காவல்துறையினர் அதிரடியாக வழக்கை பதிவு செய்து வந்திருந்தாங்க. பிரின்ஸ் சாந்தகுமார கடத்தல் குற்றம் மற்றும் அவரை கொலை செய்த குற்றம் வந்துட்டு சரவணபவன் உரிமையாளர் மீது சுமத்தப்பட்டிருந்துச்சு. இதற்கு உயர்நீதிமன்றத்தில் பத்து ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா நம்ம சரவணபவன் உரிமையாளர் அவர்கள் மேல்முறையீடு செய்தாரு உயர்நீதிமன்றத்துல. மேல்முறையீட்டில் சரவணபவன் உரிமையாளர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டிருந்த காரணத்தினால் இவருடைய பத்து ஆண்டு சிறை தண்டனை ரத்து செய்யப்பட்டு இவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. ஆயுள் தண்டனை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வழங்கப்பட்டிருந்துச்சு. இந்த ஆயுள் தண்டனையை எதிர்த்து சரவணபவன் உரிமையாளர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு வழக்கை பலமுறை விசாரணை செய்தது. அரசாங்க தரப்பில் இவருக்கு ஆயுள் தண்டனை கண்டிப்பாக வழங்க வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் ஆஜராகியிருந்தாங்க. அதனால இன்று சரவணபவன் உரிமையாளர் அவர்களுக்கு உயர்நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட ஆயுள் தண்டனை உச்ச நீதிமன்றத்திலும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தி தான் தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.